200 300 300 300 300 300 300 2300.
2300.
நாடோ இல்லாட்டி ஒரு நாட்டில் நிற்கினியோ அதிலெல்லாம் தேடி வரணும். இப்படி நாள் நிற்கிறான் மீன் மலிவா தெருவாரண்டு.
பண்ணுறதுங்க இறால் எவ்வளோ போகுதுண்ணா?
இறால் கிலோ 2200 ரூபா.
இது கொஞ்சம் பெரிய இறாலா என்ன? மாலை நேர கூறல் பாருங்க.
மாலை நேர கூறல் எல்லாம் பெரிய மீன்கள்.
இதுக்குள்ளே வந்துருக்கு வேறங்க. எவ்வளோ மீன் வந்துக்குன்னு வேற முடிய கூட்டம். அம்மா என்ன எவ்வளோ? கிலோ எவ்வளோ?
கிலோ 1700.
1700 ரூபா. எல்லாம் கலந்த என்ன திரளி இருக்குது, நண்டு இருக்குது.
கலவன் பாறை சார்
இங்கே பாருங்க.
100 2100 200 200
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் ஒரு அழகான ஒரு மாலை பொழுது நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி காக்கைதீவு. காக்கைதீவு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், அந்த மீன் வந்து கூறல் முறையில் வாங்குறோன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அதிகாலையில் 6:30 7 மணிக்கெல்லாம் வந்து சொல்லி சொன்னால் நல்ல லாபமாக வந்து மீனெல்லாம் வாங்கலாம். ஆனால் காக்கத்தீவில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாலை நேரத்துலையும் வந்து மீன்கள் எல்லாம் வந்து கூறி வந்து விற்கிறாங்க. உண்மையிலேயே நல்ல லாபம் வந்து மீன்கள்லாம் வந்து வாங்கலாம். சில பேர் நினைப்பாங்க, நாங்கள் வந்து காலமையில் மட்டும்தான் வந்து மீன்கள் எல்லாம் வாங்கலாம், மாலை நேரத்தில் வந்து எங்கே மீன் வாங்குறேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. ஆனால் நல்ல மலிவாக வந்து நீங்கள் மீன் வாங்கணும், நல்ல பெரிய பெரிய மீன் வாங்கணும், நல்ல இறால் வாங்கணும், நண்டு வாங்கணும், கனவா வாங்கணும் என்று சொல்லி நீங்கள் இரவு நேரத்தில் சமைச்சு அப்படின்னு ஆசைப்படுங்கன்னு சொல்லி சொன்னால் காக்கத்தீவுக்கு வந்து ஓடிவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு பிறகு வந்து இங்கே ஒரு 7-8 வியாபாரம் கிட்ட வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை நேரத்துலையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் பிடிச்சிட்டு உயிரோட கொண்டு வருவாங்க. உயிரோட கொண்டு வந்து நண்டு இறால் எல்லாம் வந்து ஏலம் போடுவாங்க. ஏலம் போடுற காட்சியும் வந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் நான் வந்து ஒருக்கா வந்து மாலை நேர மீன்பிடி வந்து போட்டிருக்கேன். ஆனால் வந்து இந்த கூறல் முறையில் வந்து உலகளமும் நான் வந்து பின் மாலை நேரங்களில் வீடியோ எடுக்கல. இன்றைய நாளில் வந்து இந்த கூறல் முறையில் எல்லாம் வந்து மீன் எல்லாம் விற்பாங்களாம். அப்போ நான் கேள்விப்பட்டு தான் வந்தேன். இன்றைய நாளில் அந்த கூறல் முறையில் வந்து எப்படி மீன்களை வந்து விற்கிறாங்க அது சம்மந்தமாகும், மற்ற மீன்கள் எல்லாம் வந்து என்னென்ன விலைகளில் விற்கிறாங்கன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக தரலாம்னு சொல்லி தான் இன்றைய நாளில் வந்திருக்கிறேன். யாராவது எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு மாலை பொழுது நேரம். இந்த பாருங்கள் எவ்வளோ வள்ளங்கள்லாம் நிற்கிது. இந்த இடத்துல வந்து பாருங்கள் எவ்வளோ பேர் நின்று மீனெல்லாம் வந்து வாங்கி கொண்டு நிற்கிறாங்கன்னு பாருங்கள். நிறைய பேர் நின்று மீன்கள்லாம் வந்து வாங்கி கொண்டு நிற்கிறாங்க. இதில் பாருங்கள் எல்லாம் விற்று கொண்டு இருக்கிறாங்க வியாபாரிமார். இதில் பாருங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதில் வந்து மீன் எல்லாம் வந்து கூற போகிறாங்க. இதில் பாருங்க, இதில் ஐயாக்கள்லாம் வச்சு மீனெல்லாம் வந்து விற்கணும். ஐயா இப்போ கூற போகிற பாருங்க.
100 100 100 2100 2100 2100 2100 2100.
2100 2100 2100 200 200 200 300 300 2300 300 400 400 400 2400 400 2400 400 400 2 500 500 500 2500 600 700 700 700 700 800 800 800 2800 800 800 800 800 800 800 800 2800 800 900 900 2900 900 900 900 900 வா.
2300, 2400. இதில் பாருங்க, திரளி இருக்குது, முரல் இருக்குது, முரல் இருக்குது, திரளி இருக்குது, எல்லாம் இருக்குது. இவ்வளோ மீன் 2700, 2800. பாவண்ட எவ்வளோ போதும் பாப்பேன். 2900. இங்கே ஐயாக்கள் இருக்கு. ஓகே, 2900 தான் கொடுத்தாச்சு.
ஆ
இந்த அண்ணா அடுத்துக்க 2900 ஆக்கி அப்படியே தூக்கி பாருங்க.
ம் பயிர் தான், பயிர் கொண்டு
இந்த அண்ணா தூக்கணும் இருக்கார். இது நீங்கள் எப்போ போனது மீன்?
ஏ பின்னேற ஆ இல்லை, இன்னும் கொஞ்சம் கிடக்கு.
இது பின்னே போனது. ஆ, அவ்வளோதான் வந்திருக்கா? என்ன கொஞ்சம் கிடக்கு வருமா இப்போ?
ஆ இப்போ வரும்.
ஆ, ரைட் ரைட், சரி சரி. இந்த பாருங்க, அடுத்த கட்டம் வந்து மீன் வருது. மாலை நேர கூறல் பாருங்க.
மாலை நேரம் கூறல் எல்லாம் பெரிய மீன்.
இதுக்குள்ளே வந்துருக்கு பாருங்க, இவ்வளோ மீன் வந்துக்குன்னு வேற முடியாது கூட்டம். அம்மா சரியா, அங்கே பாருங்க, இவ்வளோ மீன் இருக்குது, திரளி இருக்குது, ஓரா இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம். அது 1900 இது கணக்க போகும் என்ன?
ம் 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 எனக்கு ஏழு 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 2000 2000 2000 2000 2000 2000 2000 100 100 100 2100 2100 2100 2100 100 100 100 எங்கே பிள்ளை?
இது கணக்க போகும். ஓகே ஓகே, இங்கே பாருங்க, 2100,
2100 2100 2100 2100 100 மலிவா 2100 2100 100 100 100 2100 2100 யோனான் 100 2100 100 200 200 200 அது உடன் மீன் 200 300 300 300 300 300
புறம் என்ன மலிவு? 2100 மலிவு.
2300,
300 2300. ஒரு அவசரப்படா, ஒரு நான் கேட்காட்டி விடு, கேட்காட்டி விட வேண்டாம். 400 400 400 500
500 500.
2500,
500 500 500 500 500 500 2500 500 500 500.
2500 ரூபா போகுது இப்போ.
அவசரப்பட ஒன்று மடுக்கையில் சரியா?
2500 ரூபாய்க்கு போயிருக்காங்க.
இன்னும் தான் இருக்கு.
அந்த அண்ணா எடுத்துக்கார். இங்கே அலையும் அண்ணா ரெண்டு கூறுகளும் வந்து அண்ணா எடுத்துக்க எடுத்து பாருங்க.
பூ இந்த சரியாக
பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மூன்றாம் கட்ட மீன் வந்துருக்குது. இப்போ ஐயா திருப்பி கூற போகிறார், மூன்றாம் கட்டமாக கூற போகிறார். இதுக்கு பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் இருக்குது. இங்கே வேறுங்க எல்லாம் கலந்த திரளி இருக்குது, நண்டு இருக்குது, இங்கே வேறுங்க விள மீன் இருக்குது, எல்லாம் இருக்குது, பெரிய நண்டும் இருக்குது, எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது.
கலவன் கலவன் பாடசாலை.
நல்ல ஷேப் மீனுகள் எல்லாம் கிடக்கு. இதெல்லாம் வந்து இப்போ ஃப்ரெஷ் மீன், இப்போ உடனே பிடிச்சிக்கணும் வந்தது. மாலை நேரம் வந்து உடனே பிடிச்சிக்கணும் வந்த மீன்கள். இப்போ வந்து ஐயா வந்து கூற போகிறார்.
கள் கள். ஆயிரம் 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 சிவா ஆயிரம் ஆயிரம் வாடா.
ஆயிரமா ஆயிரமா
ஆயிரம் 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 100 100 100 100 100 1100 200 200 200 300 300 300 300 300 300 300 400 400 400 400 1400 400 400 400 400 400 1400 400 400 என்ன விடப்பாரன் 1400 400 400 ககேலியா வருது.
வேற இல்லையாமே? 1200. இங்கே பாருங்க, எல்லாம் ரெண்டு பார்த்து நிற்கிறாங்க. 1300, 1400,
டேய் ககேலியே இவா 1400
1400. சரி, ஓகே, கூறியாச்சு. யார் ஐயா தான் எடுத்துக்காரா?
கூடி முடிஞ்சு. ம்
இந்த ஐயா எடுத்துக்காரு. இப்போ அவர் தான் இங்கே பாருங்க, 1400 ரூபாய்க்கு. அப்புறம் லாபம் தானே உங்களுக்கு?
அவருக்கு லாபம், அவருக்கு அரைவாசி உழைப்பு.
எவ்வளோ ரெண்டும்?
ரெண்டும் 1000 ரூபாய்.
1000 ரூபா இது ரெண்டு பேரு. ஆ ரைட்டு. இது என்ன சிறையாவே இல்லை?
இது 1000 மூன்று. ஆ சரியா.
சிறையா எவ்வளோ? எவ்வளோ?
1000.
3 1000 ரூபா.
ஆ 3 1000.
3 1000 எவ்வளோ? எத்தனை கிலோ இருக்குது மூண்டும்?
ஒரு 2 கிலோ.
2 கிலோ இருக்குமே. ரைட்டு. இங்கே நண்டு எவ்வளோ?
நண்டு 400 ரூபாய்.
400 ரூபா. இது இந்த 4 ரெண்டுமோ? ஆ ரைட். நண்டு கொஞ்சம் விலை தான் என்ன?
அது கொம்பனிக்கு போகிற நண்டு.
இது என்ன இது குட்டி குட்டி என்ன என்ன மீன் இது?
இது 200 ரூபாய். இது ஒட்டி வெள்ளாட்டி வெள்ளாட்டி.
ஒட்டி என்ன? ஆ ரைட்டு. இவ்வளோ தான் விற்கிறீங்க என்ன நீங்கள்?
இது நகரை 4000 250 ரூபாய்.
நகரம் எவ்வளோ இது? 250 ரூபா. அந்த மூன்று மீன் இதெல்லாம் வந்து இப்போ பிடிச்சிட்டு வந்த மீனும் இப்போ தானே என்ன? பாருங்க ஐயா எல்லாம் வந்து பிடிச்சிட்டு இருந்து அப்படியே வரிசையாக வந்து எல்லாரும் வந்து வைக்கணும். ஐயா என்ன எவ்வளோ அவங்கள்ட்ட இது என்ன குட்டி குட்டி இவ்வளோ மீனாக கிடக்கு? என்ன இவ்வளோ மீனும் இது என்ன இது எல்லாம் விற்று முடிஞ்சு இங்கே ஒரே ஒரு இறால் கிடக்கு என்ன?
முலாந்தாங்களே எல்லாம் வித்து முடிஞ்சது. துள்ளு மண்டை மட்டும்தான்.
ஆ இது எவ்வளோ அவங்கள்ட்ட? ஆ
அப்படி ஒரு மிக்க 700 ரூபா.
ஒரு மிக்க 700 ரூபா. அப்போ நீங்கள் விற்று முடிஞ்சு தானே?
அப்படியா போகிற மீட்ட நேரம் போகுது.
ஆ ரைட்டு. ஐயா வந்து விற்று முடிஞ்சுதான், அதனால் இங்கே வணக்கம். என்ன களைச்சி போனீங்களே? இங்கே இவர் வந்து இந்த இதை மீனெல்லாம் வாங்கி வச்சு. ஐயா என்ன மாதிரி மீன் விலையில் போகுது?
மீன் தெளி 400 ரூபா.
திரளி எவ்வளோ? 400. என்ன எத்தனை மீன் இது கிடக்கு?
ஆ 6 7 மீன் கிடக்கு.
6 7 மீன் கிடக்கு.
ஆ 400.
எவ்வளோ? 400 ரூபாயா? இது சிறையா?
இது அகலி, இதுதான் சரியா, இதான் சரியா.
அகலி. இதான் சரியா என்ன? ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆ
ஆனால் காஞ்ச ஒரே மாதிரி தான் இருக்கு. வேணே எவ்வளோ இது அகலி?
இந்தா இந்தா அதில் 1000 ரூபா, இது 500 ரூபா.
500. ஆ ரைட் ரைட். வேற என்னடா உங்களோட நண்டு எவ்வளோ?
நண்டு 400.
குட்டி குட்டி நண்டு தானே? எவ்வளோ?
400.
400 ரூபா. இங்கே பாருங்க என்ன குட்டி குட்டி இறாலா கிடக்குது.
ஆ
ஆ என்ன நோண்டுறது இந்த இறாலை? அப்படியே இவ்வளோ தான் விற்கிறீங்க நீங்கள் என்ன?
ஆ
ஐயா வந்து இவ்வளோ தான் விற்கிறாங்க. ஆ அவன் நோண்டி கொடுப்பீங்களா?
ஆ.
Right right.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு மீன்கள் விலை வந்து எப்படி போகுது? என்ன விலையில் போகுது?
இல்லை இறால் கிடக்குது.
இறால் எவ்வளோ போகுதுண்ணா?
இறால் கிலோ 2200 ரூபா.
இது கொஞ்சம் பெரிய இறாலா என்ன?
பெரிய இறால்.
இது என்ன இப்போ இது இப்போ பிடிச்சி வந்தோ
ஆ இது மத்தியானம் வந்தது.
மத்தியானம் வந்து என்ன? இது எவ்வளோ?
ம் வேறு அப்படியே குறைஞ்ச காசு தான், 1500.
இது பாறை எவ்வளோ? 1500. இந்த மூன்று என்ன?
ஓ
மூணு 1500 ரூபா. இவ்வளோ மீன்
மீன் பங்கு 1000 ரூபா.
1000 ரூபா. அப்போ எத்தனை? இந்த ஒரு 4 மீன் ஒரு கிலோ.
ஒரு கிலோ 1000 ரூபா.
இப்போ இதில் 3 டாக்கு.
ஆ அது 3/4 கிலோ வரும்.
ரைட்டு. இது என்ன முரல் எவ்வளோ?
முரல் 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 500 ரூபா.
பரவாயில்ல, இப்போ குஞ்சு முரல் வருது என்ன?
ஆ உடன் மீன் இப்போ வந்த பின்னேற மீன் 500.
ம் பின்ன வந்து என்ன? ஓகே. இதில் இது திரளி எவ்வளோ?
திரளி 500.
இது நல்ல முரல் என்ன? பெருசு இல்லை இது, பெரிய முரல் என்ன?
பெரிய முரல் பெரிய முரல்.
எவ்வளோ அந்த பெரிய பெரிய முரல்?
இந்த பெரிய முரல் 5000 ரூபா மீன்.
ஐயோ
5000 ரூபா மீன் உங்களுக்கு 2000 ரூபா போடலாம்.
உண்மையா?
2000 ரூபா போடுகிறோம்.
ஆ right right. மாலை நேரம் முன்னாடியே கொஞ்சம் மலிவா வைக்கிறீங்க.
ஆ இது சரியா அப்போ வந்தது.
இது சரியா இப்போ வந்தானே எவ்வளோ இது?
ம் ஒரு சிறியா வந்து 1000 ரூபா விற்பாங்க. 3 1000 ரூபா.
மூன்று 1000 ரூபா.
3 1000 ரூபா.
என்ன காரணமாக்காண்டி
மலிவாக தான் நம்பிக்கிறேன் நான்.
மலிவா தான் விற்கிறது?
ஆ ஏண்டா எல்லாரும் பெற ஒன்று மின்னிட்டு வெளிநாடோ இல்லாட்டி ஒரு நாட்டில் நிற்கினியோ அதிலெல்லாம் தேடி வர ஒன்று இப்படி நாள் நிற்கிறான் மீன் மலிவா தெருவாரண்டு தெரியும்.
ஆ ரைட். மாலை நேரங்கள் என்ன வரணுன்றதுக்காண்டி. Right right right.
இந்த ஃபேஸ்புக்கில் போய்
ஆனால் மற்றது முதல் முறையாக நான் காலம் இல்லாமல் வந்து இந்த கூரை முறையில் விற்கிறது. முதல் முறையாக இன்றைக்கு தான் பார்த்துக்கன் மாலை நேரத்தில் இங்கே அந்த கூறி விற்கிறது
ஓ கூறுறது பின்னரம் தொழு போனால் கடலுக்கு போனால் வந்து கூறுவாங்க உடல் மீனோ
வந்து கூறுவாங்க என்ன? இப்போ அதுவும் நல்லதானே. இப்போ லாபமாக வாங்கலாம் தானே. ஆகலம் வந்து கூறி வாங்கலாம் வேணா
லாபம் அகலம் இல்லாமல் அகல நீ உடன் மீனும் கொண்டு போவாள், கொண்டு போய் சாப்பிடுவாங்க.
கொண்டு போவாங்க,
என்ன லாபம்? இனி வந்து நேட்டியான் மீன் ஐஸ் அடித்து போட்டு அப்படி விற்காம ஓ மத்தியானம் ஐஸ் அடித்து போட்டு பழதாக கொண்டு போனால் இப்போ சனம் என்ன என் காசை கொடுத்து பண்ணிடுவேன் அந்நியாக போயிட்டு இதை பார்த்து உடன் மீன் தான் நான் பின்னேரம் எடுத்து விற்கிறேன்.
அப்படியும் விற்பாங்க. அங்கே போய் அநியாயம் போயிடும். நல்லா இருக்கு.
நான் இதை எடுத்து தான் இந்த ஜனம் வேண்டும்.
ரைட் ரைட் ரைட். அப்போ என்ன இவ்வளோ பின்னதுக்கு எல்லாம் விற்று முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் என்ன?
ஓ விற்கலாம். ஓ விற்றுருவேன்.
ம் ரைட் ரைட்.
தெரியும் எங்கே இருந்தாலும் வெளிநாட்டுக்காரர் எங்கே இருந்தாலும் தேடி வரவும். சும்மா எல்லாத்தையும் போகக்கூடாது.
அதுதான் என்ன அதுதான்.
அவங்க சும்மா பொட்டி அடுக்கி போட்டுச்சு அது வாங்க வாங்க கத்துவாங்க.
ம் சரி, இதெல்லாம் இப்போ இஞ்சால நீங்கள் பண்ண தானே கூறி?
ஒரே மாதிரி ஓ இதெல்லாம் இப்போ பண்ணது.
ம் ரைட் ரைட் ரைட். இங்கெல்லாம் இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க. சரி, எல்லா மீனும் எல்லாம் இதெல்லாம் இருக்குது. வந்தாங்கிட்ட வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கெல்லாம் வாங்கிக்கொள்ளலாம். இங்கே எக்கச்ச பேர் நிற்கிறாங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கால ஐயா எல்லாம் பொட்டிக்கு நீங்களா எனக்கு கூறினது ஐயா இருக்கிறீங்க. இங்கால என்ன மாதிரி மீன்கள்?
இல்லை மீனெல்லாம் பாருங்க, நறுக்கின மாக்களுக்கு வந்து விற்றது இல்லை நறுக்கின மாக்கள் எவ்வளோ பேர் நிற்கணும் பாருங்க. இல்லை பாருங்க, இஞ்சால எல்லாம் நண்டு, பெரிய பெரிய பாறை மீன் உங்களை காண பாருங்க. ஃப்ரெஷ் எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கனவா மீன் எல்லாம் இருக்குது. இஞ்சால பாருங்க, முரல் மீன் எல்லாமே அப்படியே லைனில் நிற்கிது பாருங்க. அப்படியே ஐயாட்டா என்ன மாதிரி இவ்வளோ மீன் எவ்வளோ?
என்ன கிலோக்கும்?
இவ்வளோ மீன் எவ்வளோ? ஓ கிலோ எவ்வளோ?
கிலோண்டு 1700.
1700 ரூபா. இது நண்டு என்ன? வெள்ளை நண்டு. என்ன வித்தியாசமான கலரில் கிடக்கு நண்டு?
இது கண்ணண்டு வடமராட்சி.
கண் நண்டு என்ன?
வடமராட்சி.
ஆ ரைட் ரைட். இது எவ்வளோ இது? ஆ கண் நண்டு என்ன?
இது 1500.
1500 கிலோ.
அம்மா வாங்க.
Right right. பாறை எவ்வளோ ஆகுது பாறை உங்கள்கிட்ட?
இது மூன்று விடுங்க, 2000 ரூபா.
மூன்று 2000 ரூபா. Right right. கனவா எவ்வளோ? கனவா ஓட்ட கனவா என்ன? எவ்வளோ கனவா போகுது? 1300 ரூபா. Right right. முரல்
மீன் இல்லை கொண்டு அடிச்சு வந்து கொடுத்துட்டு அங்கே கொடுத்துட்டு வருவேன்.
1000 ரூபா. ரைட் ரைட். பாருங்க, பெரிய பெரிய முரல் மீன்கள் எல்லாம் கிடக்குது.
அவன் வாருவானோ என்ன வெட்டி.
இப்படி இங்கே பாருங்கெல்லாம் வெட்டி கொடுக்கணும் அண்ணாக்கள். உடனே உடனே ஃப்ரெஷ் மீனெல்லாம் வாங்கி பக்கத்துலேயே வெட்டி கொண்டும் போகலாம்.
வெட்டுறது கிலோவுக்கு 150 ரூபா.
100 ரூபா நடக்கிற அப்புறம் என்ன 50 ரூபா கூட பின்னர் வேண்டாம்.
இல்லை, 150 ரூபா.
இப்போ கூட்டிட்டு ஆ
ஆ, சைக்கிள் பார்க்க காசு கூடி போடான் பிரதேச 200 ரூபா.
ஆஹா ஆஹா. அப்போ எல்லாம் நீங்கள் கூடி போடியல்.
ம்.
Right right right. அப்போ நீங்களும் என்ன கூடி போட்டீங்களா 150 ரூபா?
மீனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துருக்கோம். மீன் இந்த தொகையை பார்த்து இருக்கிறோம். இங்கே நிறுத்தி விற்கிறதுல தானே கூடுதலாக.
ம் அது சரி. ஓகே,
கனவாரால் தான் கிலோவுக்கு 150.
கனவா இறால் மற்றெல்லாம் கூறலாம் என்ன? கூறலும் கை கணக்கு தானே. Right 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 right. Okay, இவ்வளோ அதான். இதுக்கு ஒரு இங்கால ஒரு 2 3 4 5 அண்ணாக்கெல்லாம் வந்து இதில் வச்சு மீனெல்லாம் வந்து விற்று கொண்டு வைக்கணும். ஓகே, காலனி வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலே ஒரு வித்தியாசமாக இருந்தது. நான் நிறைய நாளாக வந்து இந்த கூறல் முறையில் மீன் வாங்குறது வந்து காலை நேரத்தில் வந்து இந்த கூறல் முறையில் வந்து அதிகமாக மீன் வாங்குறது. ஆனால் இப்போ வந்து மாலை நேரத்துலையும் வந்து போய் மீன் பிடிச்சிட்டு வந்து மாலை நேரத்துலையும் வந்து நாங்கள் கூறல் முறையில் வாங்கலாம் என்றதை வந்து இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். யாராவது வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது உங்களோட உறவினர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மாலை நேரங்களில் வந்து அவங்களுக்கு தேவையான மீன்கள், இறாலுகள், நண்டுகள் எல்லாம் வந்து இங்கே வந்து காக்கத்தீவில் வாங்கி கொள்ளலாம்ன்றதை வந்து கூறிக்கொண்டு காலை பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். மறக்காம லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து காலை வந்து காட்டும். என்ன ஒரு அழகான ஒரு காலை வாயிலாக வந்து சந்திப்போம். என்ன? ஓகே, பாய்.